Welcome to இது கேம் தளபதி மாமே. இன்னைக்கு யாரை பார்க்க வந்திருக்குன்னா ஒரு கிழவன் கிழவியை தான் பார்க்க வந்திருக்கேன். இந்த கேமை ஏற்கனவே விளையாண்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க காய்ஸ்.
பாடு கிழவன் எங்கே போனான்னு தெரியல. ரெண்டு பாடும் ரெண்டு பாடு எங்கே மாடி மேலே தான் இருப்பாங்க. எடுத்த உடனே ரெண்டு பேரையும் காணோம். என்ன பண்ணுறாங்க ரூமில்? ஏய் பாய் பாப்பமா, பார்க்க பார்க்க ஆசைதான், பார்த்த விட்டு காசு தான். அம்மா அம்மா இது என்னமோ ஒரு டேப்பு இருக்குது. இந்த டேப்பு பாத்ரூமில் யூஸ் பண்ணுவாங்களே சீனாக்காரங்க, அதோட டேப்பாக இருக்குமோ தெரியலை. சரி போய் பார்ப்போம். கிழவனு கிழவியும் காணும். நம்மளுக்கு ஐ ஜாலி கொண்டாட்டம்தான். இந்த ரூமை விட்டு எப்படியாச்சும் நம்ம தப்பிக்கணும். நான் தப்பிக்க தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கேயும் தப்பிக்க முடியல. இது ஒரு கீ கிடச்சிருக்கு. இது என்ன கீ? Boat key. அந்த கீழே ஒரு போட் இருந்துச்சுல, அதை நம்ம சாவி ஒன்று கிடச்சிருக்கு. இதை போட்டுட்டு கிழவிங்களையும் வந்தாலும் வருவாங்க. நம்ம ரூமில் போய் கொஞ்சம் ஒளிஞ்சிக்கிடுவோம். வராங்களா பார்ப்போம். காணுமே, என்ன டக்குன்னு வருவாங்க, இன்றைக்கி வர காணோம். என்ன பண்ணுறாங்க கிழவனும் கிழவியும்? ஒரு பாட்டு ஒன்று பாடுவோமா? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி கிரேனி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி கிரேன்பா. எங்கே டென்ஷன் ஆகி வந்துட போகிறாங்க. சரி எங்கே காணும், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. இந்த சாவி வச்சுட்டு இவங்களுக்காக நம்ம பயந்து நிற்க வேண்டியிருக்கு. இங்கே ஒரு கார் மேகம் ஒருத்தன் இருக்கான். கார் மேகம்னா ஒருத்தன் துப்பாக்கி இருக்கான்னு பார்ப்போமா? இருங்க உள்ளே போய் பார்ப்போம். துப்பாக்கி ஒன்றும் இல்லை. என்ன தேடுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சரியா, இது பத்து நிமிஷம் வீடியோ ஸ்கிடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் பார்த்துட்டான்டா கிழவன். அட வந்துட்டான்டா வந்துட்டான், வாங்க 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 உள்ளே போயிடுவோம். ஐயோ சாமி தலைவரே நல்லா இருக்கீங்களா?
என்ன பாய், நல்லா இருக்கியா? நான் தான் உள்ள வர முடியாது, அதான் பிரச்சனை. ஒண்டிக்கிட்டு உட்காந்துட்டு பார்க்குற, மூஞ்சிலே ஒடுக்கடிச்சிட போறேன்.
அடே கிரேனி எங்கே கிரேன்பா? கிரேனி தூங்கிட்டு இருக்காளா? இந்த வீட்டில் விட்டு நான் எப்படியாவது தப்பிக்கணும். டெய்லி நாலஞ்சு வீடியோ போடுறேன், ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்காங்க. அதுக்குனாச்சும் நான் தப்பிச்சாகணும். தப்பிச்சாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி. சூப்பருங்கடா, போலீஸ் ஷூலாம் போட்டு வந்திருக்காரு. ஒரு கிரேன்பா கிரேனி ரெண்டு பேருமே ஷூ போட்டு தான் அலையிறாங்க வீட்டுக்குள்ளே. ம் நம்மளுக்கு தான் ஷூ இல்லை, ஒன்றும் இல்லை. போயிட்டான் கிழவன். போகல, இங்கே தான் நின்றுட்டு இருக்கான். அரே பாய் போங்க, கண்ணு தெரியல, கண்ணாடி வாங்கி போடணும்னு நினைக்கிறேன் கிழவனுக்கு. சரி போய் பார்ப்போம், முன்னாடியே மெல்ல போவோம். ஆனால் பிரச்சனை இல்லைங்க, இவன்ட்ட இந்த கிரேனி சாப்டர் டூவில் நம்மளை அடிக்கலாம் மாட்டேங்காங்க. கொஞ்சம் நல்லவங்களாக இருக்காங்க. இது யார் தம்பி? கற்பஜம் கற்பஜம் சாரி கார்மேகம் கார்மேகம் நல்லா இருக்கியா? வாயும் ஆளையும் பாரு, உன்னை சுடணும்டா மொத, சுட்டாதான் ஜாவ. போய் நேராக போய் தம்போ. இங்கே தான் ஏகே ஃபார்ட்டி செவன் கன் இருக்குது. அந்த கன் எடுத்து கிளை மண்டையிலே போடணும். அதை திறந்து விட்டாச்சு. கடிகாரத்தில் எதுவும் வச்சுருக்காங்களா? கடிகாரத்தில் இல்லை. கடிகாரத்தில் இல்லைன்னா பாட்டு என்ன வருது? பாட்டெல்லாம் வேணாம். கிளேவி வாயை பாருங்கள், கிரேனி வாயை நல்ல வெத்தலை போட்டு சக்க செவேடு வச்சுருக்கேன். இது என்னது? ஹெலிகாப்டர் கீயா? ஹெலிகாப்டரே நான் பார்க்கல. ஹெலிகாப்டர் கீ எனக்கு எதுக்கு? அந்த வாரம் கண்ணு தெரியாத முண்டை. கண்ணாடி வாங்கி போகணும், ரொம்ப நாள் ஆச்சு போல, வயசாகி போச்சு. என்னம்மா பண்ணுற வாரி? என்ன ரொம்ப பாவம், நடக்க முடியாமல் நடந்து வருது. அப்படி உன்னை என்னை அடிக்க சொன்னாங்களா? ஆ என்னை வீட்டு பார்த்துட்டு அடங்கோமால. ஓடுறா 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 ஓடுறா.
எதிர் நீச்சலடி கிளவிக்கிட்ட தப்பிச்சு ஓடிடி. கெல்ட்டு பையன் எங்கே இருக்கான் தெரியல எனக்கு. ஐயோ போட வேறு தட்டி விட்டாச்சு. இந்த கெல்ட்டு நாய் வேறு எங்கே இருக்கான்னு தெரியல. கட்டுக்கோழி ஒடிச்சிருவோம். பாய். கண்ணாம்பூச்சி ராரே கண்டுபுடி கிரேணி வா, கண்ணாம்பூச்சி ராரே கண்டுபுடி வா வா. <laughs> என்ன ஒன்றும் பண்ண முடியாது. போய் பார்ப்போம் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு. இது என்னது? இது தட்டி உள்ளே போயிடுவோமா? தட்டி உள்ளே போக முடியாது போல இருக்கே. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. என்ன தட்டினாலும் ஆக மாட்டேங்குது, தட்டாட்டி போக மாட்டேங்குது. இதில் ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா? ஒன்றுமே இல்லையே. ஐயோ இது என்ன சாவி? ஓ பேட்லாக் கீ. பேட்லாக் கீன்னா என்ன கீ? ஐயோ தெரியலையே. ஏதாவது தெரிஞ்ச கேம் விளாண்டுருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி விளாண்டுருந்தீங்கன்னா சொல்லுங்கள். கேமரா வேறு சிசிடிவி கேமராலாம் மாட்டிருக்காங்கடா. டேய் ரொம்ப டெக்னாலஜி வளர்ந்து போச்சு என்ன உங்களுக்கு? ஆ இது இதுவும் திறக்க முடியல. Need the security key. O security கீயா? ஏற்கனவே செக்யூரிட்டி கீ எடுத்து வச்சேன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம் இதில் ஏதாச்சும் இருக்கான்னு. இது என்ன புஸ்ஸு? இது வந்து இந்த கப்பலுக்கு போடணும்னு நினைக்கிறேன். கப்பலுக்கு போகணும், ஹெலிகாப்டருக்கு போகணுமா தெரியல. சரி ஓடுவோம். இங்கே ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். இங்கே எதுவுமே இருக்கா? ஒன்றுமே இல்லை. இது ஒளிகிற இடம் போல் இருக்குது. ஐயோ ஏதாவது பண்ணுங்கள். இந்த இதை கொண்டு போய் டோர் லாக் பண்ணிடுவோமா? இது வந்து டோர் லாக் பண்ணுறது. டோர் லாக் பண்ணிட்டா கிரேனி வர முடியாது. ஐ ஜாலி. <laughs> இவ்வளோ நேரம் ஏன் பேசாமல் இருந்தேன்னா வாய் வலிச்சிச்சு, அதனால தான் பேசாமல் இருந்தேன். ஓகே இந்த சாவியை தூக்கி போட்டு கிரேனி வருவாளான்னு பார்ப்போம். போதான் இந்த டோரை திறப்போம். இதுதான் நம்மளுக்கு குறுக்குழி கொஞ்சம் உதவும். அதுக்கு முன்னாடி இதில் ஏதோ இருக்கா? ஏய் துப்பாக்கி கிடச்சிருச்சு. கிரேனி இன்னைக்கு செத்த நீ உக்கால வலி. இன்னைக்கு பாரு, நீனு செத்தா கிரேன் பாவு செத்துங்க. உங்கள் வாயிலே சுடுறேன் வாங்க. சுட்டும் வீடி சூழரே கிரேனி வாயில் பூமாலை கொன்னை. நான் தப்பாக படுறேன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். கிரேனி அந்த வந்து நிற்கிறா. என்ன தெரியலையா கண்ணுக்கு? கெல்ட்டு முண்டை கண்ணுக்கு தெரியலையா? அடங் ஏனுங்கோ சவிக்குமா கிரேனி பேய். கிரேன்பா வந்துட்டீங்க போல இருக்கு. குச்சி எடுத்துட்டு ஏய் செத்துட்டீங்க. ஆடுறாரு பாருங்க. ஆடுறாரா ஆடாதடா மனிதா, நீ ஆட்டம் போட்ட ஒடுங்கிருவ மனிதா. தெரிக்க விடலாமா? அதுக்கு முன்னாடி முதல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க காணும் கண் எடுத்தாச்சு. கிரேனி காணும். கிரேனி கிளம்பு சத்த சோகத்தில் இருக்கா போல இருக்கு. அவளுக்கு கோபம் இப்போ உச்சத்தில் இருக்கு. சே மாட்டினா செதச்சிருவா நம்மளை. உக்கால ஓலி சியூன்ட்டு போறா. சியூ. இதை எடுத்துருவோமா? எடுத்துட முடியுமா? பார்த்துட்டேன்னா போட்டு தள்ளிடுவா நம்மளை. என்னடா சாவி இது என்ன? ஐயோ வந்துட்டா. ஓடு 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 ஓடு. இது என்ன சாவிட்டு தெரியல. செக்யூரிட்டிக்கு இதுதான் செக்யூரிட்டிக்குங்க. இப்போதான் ஐயோ வந்துட்டா. உள்ள ஒளிஞ்சாச்சு. நிற்கிறா. பார்த்துட்டாலும் ஒரு வேளை கீழ் வழியே வந்தாலும் ஒரு வேளை கட்டிலுக்கடியில் பார்க்கல. நல்ல வேலைடா, தப்பிச்சாடா. கேம் தளபதி மாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மாமே. மூணு வாட்டி சொல்லிட்டு அந்த வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சும்மா வீடியோ பார்க்குறது. ஆ கிழவனுக்கு மண்டையில் முடியல, கிழவிக்கு தலையில் முடியல. நீங்கள் தப்பாக யோசிக்காதீங்க. நான் சொல்ல வந்தது வேற, ஆனால் சொன்னது வேற. ரொம்ப தலை நரைச்சிருச்சு. கோத்ரேஜ் ஹேர் டை வாங்கி கொடுக்கணும் கிழவிக்கு மண்டைக்கு. அப்போ தான் கிழவி மண்டை கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பல்லா நெத்து பல்லா நெத்து டோரை திறந்துட்டேன். டே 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 பல்லானத்தே பல்லானத்தே டோர் திறந்து டே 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 டே. ஏ என்ன பண்ண முடியும் உன்னால ஒரு மயிறு புடுங்க முடியாது போல இருக்கே. ஏ சுப்பிரமணி, நீ எப்படி இருக்க? இந்த கீ எடுத்து என்ன பண்ணுன்னு தெரியல. கிளவி வந்தாலும் வந்துருவா. கிரேன் பக்கம் டைம் முடிஞ்சிருச்சு. மணி வேறு அடிக்குதுங்க, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேகமாக ஓடி போய் நேராக இது என்னது, இந்த கீ எடுத்து நம்ம என்ன பண்ணுறதே தெரியல. நம்ம ஆட்டுக்கு விளாண்டுக்கிட்டு இருக்கோம். ஐயோ இது என்ன போட்டா பயமாக இருக்கே. ஐயோ சாமியா. சரி ஓடுவோம் ஓடுவோம், ஓடு ஓடு ராஜா ஓடு ராஜா. இதில் ஏதாச்சும் இருக்கா? அந்த அளவுக்கு நான் கிரேனிக்கு பயந்தவன் கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட வாட்டி நான் இந்த கேம் ப்ளே பண்ணியிருக்கேன். இதில் எங்கே போகிறது? வரலையே. சாவி போட்டாச்சு, இதுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிடுவோமா? வாமா வா.
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை உடைய போது மூண்ட.
ஏங்க இது நான் சொல்லலை, கிரேனி தான் அப்படி சொன்னா, அதனால தான் இதை சொன்னேன் நான். அது நான் பாருங்கள், ரோபோட் குரலில் தான் போட்டேன், என் குரலில் போட கிடையாது. ஓகேவா? சரி வெளியே பார்ப்போம், யாருமே காணுமே. லைக் பண்ணிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா. ஃபுல்லாக யார் யார் பார்க்குறீங்களோ ஒரு லைக் போட்டுருங்க. கீ கண்ணு கிடச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறது? நேராக கிரேனி கிட்டே போக வேண்டியதான். கிரேனி மண்டையை நம்ம உடச்சே ஆகணும். கிரேனியை இதில் சுட்டே ஆகணும். சுட்டுறோம். ஆமாம் அம்பிட்டு தான். ஆ சரி போகலாம். என்ன நான் சொல்கிறது? வாங்க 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 வாங்க, கூடவே வாங்க. கண்ணை போட்டாச்சு. கண்ணை போட்டோன்னு கிளவி வந்தானா எடுத்து திரும்பி போட்டுடலாம். கேமரா போய் சர்ச் பண்ணி பார்ப்போமா, கிழவி எங்கே சுற்றுறான்னு. கிழவி எங்கே சுற்றுறான்னு தெரிஞ்சால் கிழவியை நம்ம போட்டுடலாம். என்னடா ஐயோ கிழவி வந்தாலும் வந்துடுவா. வந்துட்டாங்க. அடா ஓடு ஓடு. ஐயோ காலுக்குள்ள வளைய போட்டிருக்காளே. கண் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணீடியாக தான் இருக்குது. வடிவேலு சொன்ன மாதிரி ஒளிஞ்சாச்சு. பார்த்துட்டா கண்டிப்பாக உள்ளே பூந்துருவா அன்னைக்கு. கண்டிப்பாக படுப்பா பாருங்க வாயில. கொன்னுட்டாடா சாமியாய். என்ன பண்ணுறதே தெரியல கடவுளே. சரி இப்போ என்ன பண்ணுறது? ஃபோர் டே ஃபோர்த் டே இன்னைக்கு எந்திரிச்சு மெல்ல நடக்க வேண்டியதான். மூஞ்செல்லாம் ஒரே ரத்தக்கரை வேற நம்மளுக்கு. ஆ என்ன பண்ணுன்னு தெரில. இதை இந்த இதை முடிக்கணும்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதனால் இந்த வீடியோ ஒரு எட்டு நிமிஷத்தில் ஒம்பது நிமிஷத்தில் போதும். யார் யார் ஃபுல்லாக பார்க்குறீங்கன்னு தெரியல. ஃபுல் வீடியோ போகிறேன், ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். நாளைக்கு நல்ல வீடியோ சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள். Okay bye.